அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான வறுமை நிலைகளும் தரித்திர நிலைகளும் வந்து நீங்கும், பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது தங்கம் வாங்குவதற்குண்டான யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல நாளைய நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். நாளைக்கு ஜூலை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆடி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷம் வாய்ந்தது தான் அப்படின்னாலுமே ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது நமக்கு இன்றோட மூன்றாவது முறையாக வந்து வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தேதியானது இருபத்தஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம், இதுவும் வந்து ஏழாவது மாதங்கிறதுனால இங்கே நமக்கு ஏழுங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையும் ஏழு. இப்படி ட்ரிபிள் செவன் சேர்க்கை தேதியிலையும் மாதத்துலேயும் வருஷத்துலேயும் வருது. இதுதான் நமக்கு கடைசி முறை அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இனி இது போல் நமக்கு வரணும் அப்படின்னா இன்னும் நம்ம ஒன்பது ஆண்டுகள் வந்து காத்திருக்கிற மாதிரி வரும். ஏற்கனவே ரெண்டு முறை இந்த ட்ரிபிள் செவன் சேர்க்கை வந்தது இல்லையா, அதில் நான் நிறைய விதமான பரிகாரங்களெல்லாம் வந்து சொல்லியிருப்பேன். அதையவே கூட நீங்கள் அன்னைக்கு செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த நாளில் வந்துட்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, இப்படி சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து செய்ய போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி ரெண்டாம் வள்ளி நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம். அதை செய்வதன் மூலமாக தான் தங்கமும் சேரும் பணமும் சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சரி, இப்போ முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்துட்டு பயன்படுத்திக்கலாங்க. மேலும் இந்த குளியல் பரிகாரம் எடுத்துக்குவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நைட்டு அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் காலையில் இந்த குளியல் முறை பரிகாரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானின் அம்சம் பொருந்தியது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும்போது நீங்கள் சாதாரணமாக வீட்டில் என்ன பயன்படுத்துகிறீங்களோ அந்த மஞ்சள் தூளையே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து உங்களுடைய இடது கையில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த மஞ்சத்தூளில் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுறது சரியாக தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட்டு வந்து மஞ்சத்தூளில் ஸ்ரீம்னு சொல்லிட்டு உங்கள் விரலை பயன்படுத்தி எழுதுங்க. அதன் பிறகு இந்த மஞ்சத்தூளை நீங்கள் தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் வந்து குளிக்கலாம். ஒருவேளை வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நாளை இரவுக்குள்ளே இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா குளிக்கிறதுனாலும் தாராளமாக வந்து குளிங்க. அடுத்து நம்ம நிலைவாசலில் செய்ய வேண்டிய இந்த முக்கியமான பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். ஒவ்வொருத்தங்க வெள்ளிக்கிழமை நாளில் காலையிலேயே வந்து நிலைவாசல் படியெல்லாம் தூய்மைப்படுத்துவாங்க. ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் நேரம் தான் பூஜை வழிபாடு இது எல்லாமே வந்து செய்வாங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அப்போ வந்து இந்த பரிகாரத்தை வந்து நான் சொல்கிற மாதிரியே வந்து செஞ்சுருங்க. இப்போ நான் வந்து உங்களை ஒரு தண்ணீர் வந்து ரெடி பண்ண சொல்லுவேன். அது வந்து நீங்கள் இன்றைக்கே செய்கிற மாதிரி இருந்ததுனாலும் ஓகே தான். இல்லை ஒரு வேளை வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க. சரி, அது என்ன தண்ணீர், அதை எப்படி ரெடி பண்ணும் அப்படின்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு சொம்போ அல்லது ஒரு டம்ளரோ வந்து தேவைப்படுதுங்க. இது வந்து சில்வராக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த வெற்றிலையை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது வெற்றியில் முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இது பேர் வெற்றிலை அப்படின்னே கூட சொல்லலாம். இது வந்து வீட்டில் இருக்குது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நீங்கள் பறிச்சுக்கோங்க. இல்லை கடையில் தான் வாங்கணும் அப்படிங்கும்போது பேரம் பேசாமல் நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக வந்து எடுத்துக்கோங்க. இது சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சந்தனம் வந்து தேவைப்படுது. இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய சந்தனம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை சந்தன கட்டையை வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து இழைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணீரோ அல்லது பன்னீரோ கலந்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த சந்தனத்தை தொட்டு மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் நம்ம இப்போ மஞ்சத்தூளில் எழுதி தண்ணீரில் போட்டோம் இல்லையா, அதே மந்திரத்தை இந்த வெற்றிலையில் வந்துட்டு நம்ம எழுதணும். ஸ்ரீம்னு சொல்லி எழுதுங்க. தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இப்போ உங்களுக்கு கையில் எழுதுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மருதாணி குச்சியோ வேப்பிலை குச்சியோ இல்லை மாதுளங்குச்சியோ ஏதாவது ஒரு குச்சியை பயன்படுத்தி இதை நீங்கள் தொட்டு இதில் எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ எழுதி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த வெற்றிலையை நம்ம தண்ணீர் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுடணும். கூடவே அந்த மிச்சம் மீதி சந்தனம் இருந்ததுன்னா அதையும் வந்து இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒன்று தோணும், இப்படி வெற்றிலை போட்ட உடனேயுமே பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையில் இருந்த எழுத்தெல்லாம் அழிஞ்சு போயிடாதா அப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம எழுதணும், தண்ணீரில் போடணும், அதுதான் வந்து முக்கியம். மற்றபடி அது தண்ணீரில் கரைஞ்சி போகிறத பற்றியெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இப்போ நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது இது உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நாளைக்கு காலையில் நிலைவாசல் படி சுத்தம் பண்ணும்போது அந்த மரப்பலகைக்கு கீழே இருக்கிற படிக்கு கோலம் போடக்கூடிய இடத்துக்குன்னு எல்லாத்துக்குமே இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்சம் மீதி தண்ணீர் இருந்ததுன்னா இந்த வெற்றிலையை பயன்படுத்தியே நீங்கள் வந்து உங்கள் வீடு முழுக்க வந்து தெளிக்கிறது நல்லது. அடுத்தது நிலைவாசல் படிக்கு எப்பவும் போல் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்படி இடும்போது அந்த குங்குமம் இருக்குது இல்லையா, அது கூட கொஞ்சம் ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை முழு ஏலக்காயாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் நசுக்கி பவுடர் மாதிரி பண்ணிட்டு குங்குமத்தோடு கலந்து அதை வந்து நீங்கள் நிலைவாசலில் பொட்டாக வைக்கும்போது இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீடு தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது எப்பவும் போல தான் ஆடி செவ்வாய் ஆகட்டும் வெள்ளி ஆகட்டும் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவது நல்லது. இதை வெறுமனே வந்து ஏற்றாமல் ஒரு கொத்து வேப்பிலையாவது கிடச்சிச்சின்னா அந்த வேப்பிலையை வெளியில் வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மறக்காமல் அங்கே ஒரு ஊதுபத்தியோ சாம்பிராணியோ வைக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரமாகட்டும், நிலைவாசலில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரமாகட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையை வந்து வளமானதாக மாற்றி தருங்க. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.